அங்கன்வாடி மையங்களில் காலியாக இருக்கிற anganwadi worker, mini anganwadi worker மற்றும் அங்கன்வாடி ஹெல்ப்பர் உள்ளிட்ட 7783 பணிகளை நிரப்ப 12/3/2025 அன்னைக்கு அறிவிப்பாணையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூ வந்து நடைபெற்றுச்சு. இப்போது இந்த பணி நியமன ஆணையை வந்து எப்போது வந்து கிடைக்கும், எதனால் இந்த பணி நியமன ஆணை வந்து வெளியிடுறதுல தாமதம் வந்து ஏற்படுதுன்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp குரூப் லிங்க் மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ளே மறக்காமல் இணைங்க. அங்கன்வாடி மையங்களில் காலியாக இருக்கிற அங்கன்வாடி ஒர்க்கர் பணிகளுக்கு மற்றும் mini anganwadi worker, anganwadi helper உள்ளிட்ட 7783 பணிகளுக்கு அறிவிப்பாணையை கடந்த 12/3/2025 அன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் இந்த இன்டர்வியூ வந்து நடந்தது, அதாவது நேர்காணல் வந்து நடந்தது. அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையை வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து வெளியிட்டு வராங்க. இப்போ பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டத்திற்கு இது வரைக்கும் வந்து பணி நியமன ஆணையை வந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தாலுக்காவுக்கு வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ ஏன் இந்த பணி நியமன ஆணையை வந்து வெளியிடுறதுல தாமதம் ஏற்படுத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையை வந்து பார்த்திங்கன்னா போஸ்டல் மூலமாக வந்து அனுப்புகிறாங்க, அதாவது தபால் மூலமாக அனுப்புகிறாங்க. அதனால் டைம் டிலே வந்து இருக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்களை வந்து அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து நடத்திட்டு வராங்க. கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, திருச்சி, வாணியம்பாடி சேர்ந்த அங்கன்வாடி மையங்களில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. எதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஊதியத்தை வந்து உயர்த்தணும், மேலும் காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா விரைவில் நிரப்பணும்னு சொல்லிட்டு போராட்டங்களை நடத்திட்டு வராங்க. அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா விரைவில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி மையங்களில் காலியாக இருக்கிற காலி பணியிடங்களுக்கு விரைவில் பணி நியமன ஆணை வந்து வெளியிடறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய பகுதியில் உங்களுக்கு அங்கன்வாடி பணி நியமன ஆணை வந்து வெளியாயிருச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.